அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். மக்கள் மருத்துவத்துல நம்ம whatsappல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். உதாரணமா நம்முடைய மருத்துவ குறிப்புகள் பார்க்குறவங்க, மூலிகை பொருட்கள் வாங்குறவங்க, சிகிச்சைக்கு வரவங்க, ஆலோசனை பெறவங்க, உங்க எல்லாருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பிப்ரவரி மாதம் ஏதோ ஒரு தேதியில என்னுடைய whatsapp வந்து வேலை செய்யாது. ஏதோ ஒரு தேதியிலிருந்து வேலை செய்யாது. என்ன காரணம்னா, நான் whatsappஐ அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திரும்ப ரீஇன்ஸ்டால் பண்ண போறேன் நான், சரிங்களா? அப்போ வந்து என்ன ஆகும்னா எல்லா நம்பரும் போயிடும் இல்லையா? நான் யாருடைய நம்பருமே நான் சேர்க்க மாட்டேன். காரணம் என்னன்னா, 20,000க்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க, ஆனால் ஒரு 2000 பேர் தான் ஆக்டிவா இருக்கிறாங்க. அது மாதிரி விருப்பம் உள்ளவங்க, உதாரணமா சிகிச்சை, ஆலோசனை, இல்லை எதுவும் பொருள் வேணுங்கிறவங்க மட்டும் என்னுடைய whatsappுக்கு சும்மா ஹாயின்னு போட்டீங்கன்னா திரும்ப நான் இணைச்சுக்கிறேன். அதுக்காக ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இது. அதனால என்னுடைய ஸ்டேட்டஸ் காட்டாது, குரூப் மெசேஜ் எல்லாம் வராது. ஆனா பயந்துட வேண்டாம். ஏன்னா என்னுடைய whatsapp number உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்கும் இல்லையா? நான் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திரும்ப இன்ஸ்டால் பண்ணாலும் உங்களுக்கு காட்ட தான் போகுது. நீங்க விருப்பப்படுறவங்க சும்மா ஹாயின்னு போட்டு நீங்க வந்து ஆட் பண்ணீங்க. ஏன்னா 2000 நம்பருமே நான் செலக்ட் பண்ணி நானா வந்து என் போன்ல சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா? அதனால உங்க விருப்பப்படுற எல்லாருமே நீங்க வந்து திரும்ப ரீஜாயின் பண்ணிக்கலாம். அது என்ன 18,000 பேர் அந்த தேவையில்லாத நம்பர்களை எடுக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இது. காரணம், இன்னும் மருத்துவ சேவை இன்னும் சரியான மக்களுக்கு போய் சேரணும். இன்னும் நிறைய மூலிகை பொருட்கள், இயற்கை சார்ந்த பொருட்களை பிப்ரவரியிலிருந்து விற்பனை பண்ண போறோம். ஸோ அதுக்கான ஒரு தகவல் தான்.